அதற்கானது இல்லாத ஒரு ஆசீர்வாதம் நமக்கு என்ன தெரியுமா அவங்களுக்கு எல்லாம் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கிடையாதுங்க உங்க வீட்டுல இப்படி பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை சரி பண்றதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே கிடையாது ஆனா நமக்கு கத்த கற்று கொடுக்குற நீ என்ன மறக்காது அப்படிங்கிற ஏன் சம்பாத்தியத்தினால ஏன் சாமாத்தியத்தினால அப்படின்னு சொல்லிடாத அப்படிங்கிற எனக்கு கத்தர் தான் உனக்கு வேலனை கொடுக்கிறவர் ராமேன்னு சொல்லுங்களேன் வேலனை கொடுக்கிறவர் கத்த கத்த நன்றி உள்ள உணர்வு பத்து குஸ்தரோகிகள் போன வாரத்துல யாருன்னு சொன்னேன் பத்து குருஷ்டோ ரோகிகள் ஆண்டவரேன்னு சொல்லி கத்தி இயேசு கிறக்கிட்டு அற்புதங்களை பெற்றுக்கொண்டாங்களாம் பெற்றுக்கொண்ட பத்து பேர்ல ஒரே ஒருத்தன் தான் திரும்பி வரான் அவருக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துச்சு பரவாயில்ல ஒருத்தன் ஆள் வந்துட்டான்னு விட்டுருக்கலாம்ல அவர் கேட்கிறாரு வந்தவன்கிட்ட கேட்கிறாங்க ஒன்பது பேர் எங்கன்னு கேட்க இந்த ஒன்பது பேர் எங்க போனான் என்கிட்டே அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்ட அந்த ஒன்பது பேர் எங்க அப்படின்னா என்ன அர்த்தம்

அவருக்கு வாழ்க்கை உள்ள நன்றியோட வாழ்ந்துட்டு போயிருந்தது அது ஒண்ணுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாத தடைக்கு முதல் காரணம் நன்றி உணர்வு இல்லாம இருப்பது மூணு பதின சொல்லுகிறது நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் அப்படிங்கிற கடைசி நன்றி உள்ளவர்கள் போய் விடுவாங்க நன்றி இருக்காங்க கடைசி நாட்கள்ல இது வெளியில உள்ளவங்களுக்கு சொல்லல சபையில உள்ளவங்களுக்கு எழுதுறாரு கடைசி நாட்கள்ல கொடிய காலம் வரும் அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லுவார் சொல்லிட்டு வராரு நன்றி உள்ளவங்க இருக்க மாட்டாங்க நன்றி இல்லாமல் போய் விடுவாங்களா கடைசி நாட்கள் இது நடக்கும்